தள்ளிவிட்டு செல்லதே. உன் அப்பன் மீது உண்மையான நம்பிக்கை இருந்தால்தான் இந்த ஒரு கோவிலுக்கு செல்ல முடியும். முருகனின் அறுபடை வீடுகளில் முதலாவது படைவீடு இதுவே. இங்கு மட்டுமே முருகனின் வேலுக்கு அபிஷேகம் நடைபெறும் என்ற அபூர்வ சிறப்பு உண்டு. இந்த தரிசனம் உங்களுக்கு கிடைத்திருந்தால் கமெண்டில் முருகன் சரணம் என்று சொல்லி வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பாருங்கள். சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த கோவில் இன்னொரு அதிசயத்தை மறைத்திருக்கிறது. இங்கு மூலஸ்தானத்தை சுற்றி சத்தியகிரீஸ்வரர், சிவன், பவளக்கனிவாய் பெருமாள், கற்பக விநாயகர், சுப்பிரமணியர், துர்க்கையம்மன் ஆகிய 5 தெய்வங்களையும் ஒரே இடத்தில் தரிசிக்கலாம். இந்த அமைப்பு திருப்பரங்குன்றம் தவிர வேறு எங்கும் இல்லை. இங்குள்ள முருகன் தெய்வ யானையுடன் திருமண கோலத்தில் அருள்பாலிப்பது ஒரு தனிச்சிறப்பு. திருமணம் விரும்புவோர் இங்கு வந்து வேண்டினால் விரைவில் வாழ்க்கையில் நல்ல ஜோடி கிடைக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. கோவில் ஒரு மலை மேல் அமைந்துள்ளது. மலையை ஏறிச் சென்று முருகனை தரிசிப்பது தனியான ஆனந்த அனுபவம். இங்குள்ள சரவண பொய்கையில் நீராடினால் பாவங்கள் நீங்கும் என்ற நம்பிக்கையும் உள்ளது. தினமும் 5 கால பூஜைகள் நடைபெறுகின்றன. கந்த சஷ்டி விழா இங்கு மிகுந்த பக்தியுடன் கொண்டாடப்படுகிறது. திருமணம், குழந்தை பேறு, கல்வி, வேலை எதற்காக வேண்டுமானாலும் முருகனின் அருளை பெற இங்கு வழிபடலாம். மனச்சாந்தி பெறவும் இந்த கோவில் ஒரு அமைதியான தலம்.